பறித்தெழுகின்ற கடல் அலை போல், ஆலய மணி எழுந்த ஓசை போல், பார் சிறுத்தது. கண்காட்சி அரங்கை திறப்பதற்கு பொதுச் செயலாளர் வருகிறார். வழி விடுங்க, அவங்களுக்கு வழி வெளியே ஒதுக்குங்க.
வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் இருக்கிற தலைவர்கள் அன்போடு கீழே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
2 கோடி தொண்டர்களின் இதய துடிப்பு அண்ணன் எடப்பாடியார். 2 கோடி தொண்டர்களின் இதய துடிப்பு அண்ணன் எடப்பாடியார்.
அந்த யதார்த்தமான உண்மையான தொண்டன், அதிமுகவுடைய தொண்டன் என்றாலே எப்பொழுதுமே விசுவாசத்திற்கு உதாரணம். அப்படிப்பட்ட தொண்டர்கள் தான் தற்பொழுது புடைசூழ அங்கு குழுமி இருக்கிறார்கள். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தற்போது விழா மேடையிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கிற அந்த கொடியை தற்போது தனது திருக்கரங்களால் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சி நம்முடைய ஒளிப்பதிவாளர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விழா மேடையில் முகப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கொடி கம்பத்தில் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள், கழகத்தினுடைய தொண்டர் படை பாசறையை சேர்ந்தவர்கள் என பல லட்சக்கணக்கான அதிமுக நிர்வாகிகளோடு வரலாற்று சரித்திரம் படைக்கக்கூடிய
அருமை அண்ணன் கழகத்துடைய கொடியை
பாண்டியன் தற்போது அதிமுகவுடைய கொடியை ஏற்றிக் கொண்டிருக்கிறார். அதிமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள், நிர்வாகிகள் புடைசூழ அந்த அற்புதமான தருணம் வரலாற்றில் சரித்திர சாதனையை படைத்துக் கொண்டிருக்கிறார். வண்ண நிற பலூன்கள் எல்லாம் விண்ணை அதிர்மாவுடைய நிறமாக இருக்கக்கூடிய 3 வண்ணங்கள், கருப்பு, சிவப்பு, வெள்ளை நிற அந்த.